மனம் வல்லாதிக்க சக்திகளை எதிர்க்கும் பேராயுதம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க பசியால் வாடுறவங்களுக்கு நம்ம மீன் பிடிச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது ஒரு நாள் தான் இருக்கும் இதுவே அவங்களுக்கு மீன் பிடிக்க சொல்லி வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு உணவளிச்சதுக்கு சமம் அது போலதான் இங்கேயும் இந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான போதையில மாட்டிக்கிட்டு எப்படி மீண்டு வருதுன்னு சொல்லாம உங்களுடைய மனதை எவ்வாறு பக்குவப்படுத்துவது உங்களோட மனதை எப்படி கட்டுக்குள் வச்சிருப்பதுன்னு சொல்லிட்டோம்னா நீங்க எந்த போதையில இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம் நம்ம ஆசிவக சித்தர்கள் மனதை கட்டுப்படுத்த பயன்படுத்திய சக்தி வாய்ந்த பயிற்சியை சொல்ல போறோம் சரி மனம் மனிதனுக்கு வரமா சாபமா விலங்குகளிடமிருந்து மனிதன் வேறுபடுறதுக்கான காரணம் அவனோட மனம்தான்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் அதாவது மனிதர்கள் நாகரிக வளர்ச்சி அடைவதற்கான முக்கியமான காரணமே மனம்தான் நம்ம தமிழ் கடவுளர்கள் அவங்களுடைய மனத நுட்பமா தான் பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னா சொல்லுங்க மனன்றது மனிதனுக்கு வரமா சாபமா மனம் மனிதனுக்கு வரமே என்று கூறலாம் ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு நாம அந்த மனதை கட்டுப்படுத்த தவறிட்டோன்னா நம்ம மனம் நம்மள கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் கேளுங்க தமிழ்நாட்டு நாட்டு வகை நாய்கள்ல கோம்பை ராமநாதபுரம் மண்டை அப்படின்னு ரெண்டு வகையான நாய்கள் இருக்கு அந்த நாய்கள் மிகவும் அசாத்திய திறமை வாய்ந்த நாய்கள் அந்த நாய்களை வளர்க்குற உரிமையாளர்களுக்கு ரொம்பவே விசுவாசமாக இருக்கும் ஆனால் அந்த நாய்களை தகுந்த பயிற்சி அளிக்காமல் உரிமையாளர்கள் தன் கட்டுப்பாட்டில் வைக்க தவறிட்டாங்கன்னா அப்புறம் அந்த நாய்கள் உரிமையாளர் சொல்கிறத கேட்காது உரிமையாளரோட சொல்லுக்கு கட்டுப்படாமல் தனிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கும் இது தாங்க நம்ம மனசும் நம்ம கட்டுப்படுத்த தவறிட்டோன்னா அது நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும் ஆன்மீகத்தில் உள்ளவங்க மனதை கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படி கட்டுப்படுத்தணும்னா இன்னும் வீரியமாக எங்க ஆரம்பிச்சிடுமா இதற்கான அர்த்தம் மனதை நேரடியாக கட்டுப்படுத்த முடியாது என்பது தான் இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா குடிபோதைக்கு மிகவும் அடிமையாக உள்ளவங்க திடீர்னு ஒரு நாள் நான் குடியை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துருந்தாங்கன்னா என்ன நடக்கும் சரியா அவங்க தினமும் குடிக்க வேண்டிய நேரத்துல அவங்களோட கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்கும் தலைவலி வர ஆரம்பிக்கும் பைத்தியமே பிடிக்கிற மாதிரி ஆயிரும் இதுதாங்க மனதை நேரடியாக கட்டுப்படுத்த நினைச்சோம்னா மனம் நமக்கு எதிராக இன்னும் வீரியமா செயல்பட ஆரம்பிச்சிடும் அப்ப இதற்கான வழிதான் என்ன மனதை வைத்தே மனதை பழக்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் இதை தெரிஞ்சுக்கிறது முன்னாடி மனதோட வகைகளை பார்த்துடலாம் நம்ம எல்லாரும் ஒரு மனம்தான் ஏங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் ஆமாங்க ஒரு மனம்தான் ஏங்கிட்டு இருக்கு ஆனா அந்த ஒரு மனமே ரெண்டு வகையா ஏங்கிட்டு இருக்கு நோக்கும் மனம் அலையும் மனம் இப்போ நான் சொன்ன பேரை வச்சு உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் நாம் ஒரு விடயத்தை கவனிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கவனிக்கிறதுக்கு உதவுறதுதான் நோக்கு மனம் இந்த மனம் நம்ம கட்டுப்பாட்டிலே தான் இருக்கும் இது மூலிமா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை ஆனால் அந்த அலையும் மனம் சொன்ன பார்த்தீங்களா அந்த மனம்தான் சுயமாக எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்க மனம் நம்ம நினைக்கிறோமோ நினைக்கலையோ அது பாட்டுக்கு எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் நம்ம நிறுத்துன்னு சொன்னால் கூட அது கேட்காது இப்படிதாங்க ஒரே மனம் ரெண்டு வகையா இயங்கிட்டு சரி மீண்டும் நம்ம தலைப்புக்கு வரலாம் நம் மனதை வைத்தே நம் மனதை எவ்வாறு பழக்கப்படுத்தி நம் கட்டுக்குள் வைத்திருப்பது இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா ஒரு கதை சொல்றேன் ஊருக்குள்ள ஒரு காட்டு யானை புகுந்துருச்சு அந்த காட்டு யானைய நேருக்கு நேர் நின்று அடக்க போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அந்த காட்டு யானை முன்னாடி போய் நின்னார் அந்த யானை என்ன பண்ணுச்சு அவர் நல்லா தூக்கி எரிஞ்சிருச்சு ஆனால் அதே ஊரில் ஒருத்தர் யானை பாகனாக இருக்கார் அவருக்கு நல்லாவே தெரியும் நேரடியாக ஒரு மனிதனால் காட்டு யானையை சமாளிக்க முடியாது அவர் என்ன பண்ணார்னா அவரிடம் நன்கு பயிற்சி பெற்ற கும்கி யானையை வச்சு அந்த காட்டு யானையை பிடிச்சிட்டார் அந்த காட்டு யானை பிடிச்சதுக்கப்புறம் தினம் தினம் அதுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சார் ஆரம்பத்தில் அவர் சொல் பேச்சை கேட்கலை ஆனால் நாளாக நாளாக அந்த யானை அவர் சொல் பேச்சை கேட்க ஆரம்பித்தது கடைசியில் அந்த யானையும் கும்கி யானையாக மாறிடுச்சு அதாவது அந்த யானையும் அவர் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு மனதோட ரகசியமும் புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் ஆமாங்க அந்த யானையை நேருக்கு நேர் நின்று அடக்க போறன்னு ஒருத்தர் சொன்னார்ல அவர் தான் மனதை பற்றி புரியாதவர்கள்னு அர்த்தம் அந்த கும்கி யானையை வச்சிருக்கிறவர் தான் மனதை நன்கு புரிஞ்சுக்கிட்டவர் இங்கே நான் மனம்ன்றது கும்கி யானையும் காட்டு யானையும் தான் அது என்ன ரெண்டு யானை கும்கி யானைன்றது நோக்கு மனம் அதாவது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்க மனம் காட்டு யானைன்றது ஆலயம் மனம் நம் சொல் பேச்சு கேட்காத மனம் இப்ப இந்த கும்கி யானையை வச்சிருக்கவர் என்ன பண்றாரு இந்த கும்கி யானையை வச்சு காட்டு யானையை பிடிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து கடைசியில அந்த யானையை அவர் கட்டுக்குள் வைச்சிருக்காரு இதே தாங்க கும்கி யானைன்ற நோக்கு மனதை வச்சு காட்டு யானைன்ற ஆலயம் மனதை நம்ம கட்டுக்குள் கொண்டு வந்துடலாம் முள்ள முள்ளால எடுக்கணும் டைமண்ட் கட்ஸ் டைமண்ட் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல அது தான் மனதை அடக்கணும்னா மனதை பயன்படுத்தி தான் அடக்க முடியும் நேரடியாக மனதை அடக்க நினைச்சோன்னா அது இன்னும் வீரியமாக செயல்பட ஆரம்பிக்கும் சரிப்பா ஆசிவக சித்தர்கள் செய்யும் அந்த ரகசிய பயிற்சி ஒன்று சொல்றேன்னு சொன்னீங்களே மனதை கட்டுப்படுத்துறதுக்கு அது என்ன பயிற்சி அப்படின்னு நீங்க கேட்கலாம் அது வேற ஒன்றும் இல்லைங்க மனம் பகுதி ஒன்று விழத்தோட இறுதியில் ஒரு நடைமுறை பயிற்சி சொல்லியிருப்போம் இருபது நிமிடம் அலாரம் வச்சுட்டு சும்மா உட்காரணும் அப்படின்னு சொல்லியிருப்போம் சும்மா உட்காடுறது தான் மனதை கட்டுப்படுத்துறதுக்கான ரகசிய பயிற்சி அது எப்படிப்பா சும்மா உட்காந்தா மனம் கட்டுப்படும் அதில் அப்படி என்னதான் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எல்லாரும் பள்ளி பருவத்தில் இந்த அனுபவத்தை உணர்ந்திருப்போம் கிளாஸ் ரூமில் பசங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த டீச்சர் வந்து எல்லாரையும் கட்டுப்படுத்த பார்ப்பாங்க சைலன்ஸ் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஆனால் பசங்க கடைசி வரையும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்புறம் அந்த டீச்சரே போயிடுவாங்க இன்னொரு வகையான டீச்சர் இருக்காங்க கிளாஸுக்குள்ளே வருவாங்க பசங்க எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த ஆசிரியர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அமைதியா நிப்பாங்க எதுவுமே பண்ணாம அந்த பசங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க பேசிக்கிட்டு இருக்க பசங்கள்லாம் ஒரு கட்டத்தில் அமைதியாகிடுவாங்க கிளாஸே ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கும் அந்த டீச்சர் என்னதான் பண்றாங்க சும்மா இருந்து நம்மளை கவனிக்கிறாங்க அதாவது விட்னஸ் பண்றாங்க எந்த வித விருப்பு வெறுப்பும் இல்லாம சும்மா இருந்து கவனிக்கும் போது அங்கே நம்ம எல்லாருமே பேச்சை குறைக்கணும் இப்போ சொன்ன எடுத்துக்காட்டை தான் நம்ம இப்ப செயல்படுத்த போறோம் அந்த டீச்சர் தாங்க நீங்க பசங்க பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல அந்த பசங்க தான் அலையும் மனம் நம்ம நோக்கு மனதை வைத்து அலையும் மனதை கவனித்தால் அதாவது நம்ம சும்மா இருந்தா நம் மனதில் தோன்றும் எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும் ஒரு கட்டத்துல மனம் அமைதி பெறும் இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் உங்க கையில் ஒரு கண்ணாடி கிளாஸை கொடுக்குறோம் அந்த குள்ள தண்ணியை ஊத்திட்டு கொஞ்சம் மணல போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு இப்ப அந்த கிளாஸில் உள்ள தண்ணி அப்படியே மங்களா இருக்கு இந்த தண்ணிய நீங்க தெளிவாக்கணும் அப்படி தெளிவாக்குறதுக்கு என்ன பண்ணுவீங்க ரொம்பலாம் யோசிக்காதீங்க சும்மா இருந்தா போதும் தண்ணி தெளிவாயிரும் தண்ணியில போட்ட மண் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே படிஞ்சிட்டு தண்ணி தெளிவாயிரும் இந்த தண்ணி தாங்க உங்க மனம் இந்த தண்ணியில் போட்ட மணல் தாங்க உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் சும்மா இருந்தாலே உங்களுடைய மனம் அமைதியாயிடும் இதற்கு பேர் தான் தவம் பலரும் இப்போ தியானம் தியானம்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் தியானம்ன்ற சொல் இதற்கு பொருத்தமான சொல் இல்லை தியானம் தீயானம் அதாவது வேள்வி செய்கிறது அதனால் இனிமேல் நம்ம தியானம்னு சொல்லாம தவம்னு சொல்லிக்கலாம் இந்த தவத்தை தான் நம்ம சித்தர்கள் தொடர்ந்து செய்து மனதை அடக்கி ஆன் இந்த பக்குவப்பட்ட மனதை வச்சுதான் பல கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க நீங்க எல்லாரும் கேட்கலாம் வாழ்க்கையில வெற்றி பெற்ற எல்லாருமே தவம் பண்ணியிருக்காங்களா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம் அப்படி இல்லை ஒரு சிலருக்கு இயல்பாகவே மனதின் எண்ண ஓட்டங்கள் சீரா இருக்கும் அவர்களின் மனம் அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் அவங்க தவம் பண்ணணும்னு அவசியமே இல்லை மற்றவர்கள் தவம் செய்யலாம் சரிங்க சும்மா இருக்கிற தவத்தோட முக்கியத்துவத்தெல்லாம் நம்ம இப்ப பார்த்தோம் ஆனா இதுல ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம சும்மா உட்காரும் போது மனதை கவனிப்போம்ல அப்படி கவனிக்கும் போது மனதுல ஒரே நேரத்தில் பல எண்ணங்கள் உருவாகும் இதுல எந்த எண்ணத்தை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு நம்மளே குழம்பி போயிடும் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவுமே கடினமாக தான் இருக்கும் அப்போ இதற்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம் இதற்கான தீர்வு மூச்சை கவனிப்பது என்ன இப்பதான் மனதை கவனிங்கன்னு சொன்னீங்க இப்ப திருப்பி மூச்சை கவனிங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கலாம் மூச்சு வேற மனம் வேறன்றதே இல்ல இந்த வீழத்தை பார்த்துட்டு இருக்க உங்கள எத்தனை பேரு நீச்சல் குளம் அல்லது கடல்ல அல்லது ஏரிக்கரையில குளிச்சிருக்கீங்களா அங்க நம்ம தண்ணிக்குள்ள மூழ்கும் போது என்ன நடக்கும் நம்ம மூச்சை அடக்கிட்டு தண்ணிக்குள்ள இருக்கும்போது நம்ம மனதுல ஒரு எண்ணம் கூட தோன்றாது நேற்று என்ன நடந்துச்சு நாளைக்கு என்ன நடக்கும் நாலனைக்கு என்ன நடக்கும் அப்படி இப்படி யோசிச்சுட்டு இருக்க மனம் இந்த தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அப்படியே அமைதியாயிரும் இதற்கு காரணம் நம்ம மூச்சை அடக்கி இருக்கிறதுனால தான் இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது மூச்சை அடக்கினால் மனம் அடங்கும் இந்த மாதிரியான நீச்சல் குள்ள அனுபவங்கள் இல்லைனா கூட உங்களுக்கு பரவாயில்ல இந்த விழியத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே முயற்சி செஞ்சு பாருங்க உங்களோட மூச்சை அடக்கிட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியும்னு பாருங்க அப்படி உட்காந்துருக்கும் போது மனதில் என்ன அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் ஒரு கட்டத்துல என்னமே இருக்காது அப்ப இதன் மூலயமா நமக்கு என்ன தெரிய வருது மூச்சு அடங்கினால் மனம் அடங்கும் நம்ம கோபமாக இருக்கும் போதெல்லாம் வேகமாக இழுத்து விடுவோம் அதே போல் நம்ம அமைதியான நிலையில இருக்கும் போது மூச்சின் வேகம் குறைவாக இருக்கும் அப்ப இதுலேருந்து என்ன தெரியுது மனதின் வேகம் அதிகமானா மூச்சின் வேகம் அதிகமாகும் மனதின் வேகம் கம்மியானால் மூச்சின் வேகமும் கம்மியாகும் இதுதாங்க மூச்சுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பு அப்ப ஆரம்ப கால கட்டத்துல உங்களால மனதை கவனிக்க முடியலனா மூச்சை கவனிக்கலாம் மூச்சை கவனிக்க கவனிக்க மனதின் எண்ணலைகளும் குறையும் இந்த மூச்சை பற்றின ரகசியத்தை யார் முதல் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பான்னு சொல்லுங்க நிறைய பேர் புத்தர் தான் சொன்னாருன்னு சொல்லுவீங்க அவரு பானா சதி விபாசனா அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவீங்க ஆனா அதான் இல்ல அவருக்கு முன்னாடியே நம்ம முருகன் அதை கண்டுபிடிச்சிட்டார் உலகின் முதல் மனோ தத்துவ நிபுணரான முருகன் ஆழ்கடல்ல முத்தெடுக்கும் வல்லமை மிக்கவராக இருந்தார் அப்படி ஆழ்கடல்ல அடக்கிட்டு இருக்கும் போது அவருடைய மனமும் அடங்குறத அவர் உணர்றது இதை வைத்து தான் அவர் மூச்சுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பை கண்டுபிடிக்கிறார் முருகன் தான் உலகின் முதல் மனோ தத்துவ நிபுணர் இது நம்மல்ல பல பேருக்கு தெரியலனா கூட இலும் நாட்டிகளுக்கு இது நல்லாவே தெரியும் அவங்க எடுக்கிற படங்கள்லயே காமிச்சிருப்பாங்க சந்திரமுகி படத்தில் மனோதத்துவ தத்துவ சரவணன்ற பேரில் உள்ள ஒரு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க அதே போல இந்த சும்மா இருக்கிறத நகைச்சுவையாக வடிவேலு காமெடியில் காமிச்சிருப்பாங்க சரி கடைசியாக நம்ம இன்னும் ரெண்டு விடயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு புத்தி உள்ளுணர்வு நமக்கு ஏற்கனவே தெரியும் மனம் போன போக்கில் போனால் நம்ம தவறான வழியில தான் செல்வோம் எடுத்துக்காட்டுக்கு மழை நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணும் ஐஸ்கிரீம் சாப்பிடு சாப்பிடுன்னு உள்ள இருந்து நம்ம மனம் சொல்லிக்கிட்டே இருக்கும் அதே சமயத்தில் இன்னொன்று நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கோம் அதுதான் இந்த புத்தி புத்தி என்ன சொல்லோம்னா வேணா இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட வேணாம் இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம் காசை செலவு பண்ண வேணாம் அதுக்கு பதிலாக நம்ம ஒரு நல்ல பொருளை சாப்பிட்லாம் அப்படின்னு நல்ல விடயமாகவே சொல்லிட்டு போவோம் எந்த சூழ்நிலையிலுமே புத்தி நமக்கு நல்லதாக தான் சொல்லிட்டு போவோம் இதுவுமே கூட கடந்த கால பதிவுகளை வச்சு தான் இயங்கும் கடந்த கால நிகழ்வுகளை வச்சு அனலைஸ் பண்ணி இது சரி இது தப்புன்னு நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும் புத்திக்கும் மனதுக்கும் உள்ள சண்டையில பெரும்பாலான நேரம் மனம்தான் ஜெயிக்கும் இதுல என்ன ஒரு சிக்கல்னா புத்தி சொல்ற போக்கில் போனாலும் கூட ஒரு சில நேரம் நம்ம சரியான முடிவுகளை எடுக்க முடியறது இல்லை இதற்கு காரணம் முன்பு சொன்னது போலதான் புத்தியும் கடந்த கால நிகழ்வுகளை வச்சுதான் இயங்கும் புதிய பிரச்சனைகள் வரும்போது அதாவது இது வரையும் நம்ம கேள்விப்படாத விடயங்கள்லாம் நடக்கும் போது நம்ம சரியான முடிவு எடுக்க அதிகமா சிரமப்படுவோம் அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது இங்கே தான் வருது உள் உணர்வு இந்த உள்ளுணர்வை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நடைமுறை பயிற்சியை பார்த்துட்டு வந்துடலாம் இப்போ ஒரு ஆடியோ போட்டு காமிப்போம் அந்த ஆடியோவில் ஒரு வரி சொல்லியிருப்பேன் அது என்ன வரி சொல்லியிருக்கேன்றதை நீங்கள் கேட்டு சொல்லணும் உங்களால என்ன சொன்னோன்னு கேட்க முடிஞ்சுதா முடியலன்னா அதுக்கு காரணம் என்ன அதற்கு காரணம் ஆடியோல நாய்ஸ் அதிகமா தான் சரி இப்ப அந்த ஆடியோ நாய்ஸை கம்மி பண்ணி போடுறோம் இப்போ உங்களுக்கு கேக்குதான்னு பாருங்க ஆசீவகம் மலர்கிறது இப்ப எப்படி தெளிவா கேட்குது இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா தேவையற்ற இந்த ஆடியோ நாய்ஸை நம்ம கம்மி பண்ணோம்னா உள்ள பேசுகிறத நம்மளால் கேட்க முடியும் இதே போல தாங்க இந்த உள்ளுணர்வும் தேவையற்ற பல எண்ணங்கள் நம் மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கு இந்த எண்ணங்கள்லாம் குறைந்து எப்போ நம்ம மனம் அமைதியாகுதோ அப்போ நம்மளுடைய உள்ளுணர்வு சொல்றது நமக்கு தெளிவாகவே கேட்கும் இந்த உள்ளுணர்வுன்றது வேற ஒன்றும் இல்லை இன்ட்யூஷன் இதெல்லாம் கடந்த கால பதிவுகளில் வச்செல்லாம் இயங்காது உங்களுக்கு ஒரு விடயம் தெரியுமோ தெரியாதோ இதுக்கு முன்னாடி அந்த விடயத்தை நீங்கள் பார்த்ததே இல்லைனா கூட உங்கள் உள்ளுணர்வு சரியாக சொல்லும் இந்த உள்ளுணர்வுக்கும் யூனிவர்சல் கான்சியஸ்க்கும் நேரடி தொடர்பு இருக்குது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த எடுத்துக்காட்டு உங்கள் வாழ்நாளில் ஒரு வாட்டினாச்சும் அனுபவிச்சிருப்பீங்க நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுன்னு நினைப்போம் கொஞ்ச நேரத்தில் அவங்க கிட்டே இருந்து ஃபோன் கால் வரும் ஒருத்தரை பார்க்கணும்னு நினைப்போம் கொஞ்ச நேரத்தில் அவர் பார்ப்போம் இல்லை ஒரு செய்தியை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் உடனே அந்த செய்திகள் பற்றின விடயங்கள்லாம் நமக்கு வரும் தூங்கும் போது தவம் பண்ணும் எதிர்காலம் நமக்கு தெரியும் அதே போல் எதிர்காலத்துலேயும் நடக்கும் ஒரு இடத்துக்கு போகும்போது படபடப்பாக இருக்கும் அதே போல் கொஞ்ச நேரத்துல எதிர்மறையே ஏதாச்சும் நடக்கும் இந்த உள்ளுணர்வு எல்லாருக்குமே வேலை செஞ்சு இருக்கு இருக்குது நம்ம தான் அதை கவனிக்க மாட்டோம் அதற்கு காரணம் முன்பு சொன்னது போல தான் இந்த ஆடியோ நாய்ஸ் போல நம்ம மனதில் உள்ள எண்ண அலைகள் அதிகமாக இருக்கு இதை குறைக்க குறைக்க தான் நம்ம உள்ளுணர்வு பேசுறது நமக்கு அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் இந்த உள்ளுணர்வுன்றது இந்த யூனிவர்சல் கான்சியஸுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அதனால் அங்கேருந்து நமக்கு தகவல் வரவும் செய்யும் நம்ம நம்மளுடைய தகவலை அங்கேயும் அனுப்பலாம் இந்த தகவலை அனுப்பலான்னு சொல்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க இதுதான் ஈர்ப்பு விதி லா ஆஃப் அட்ராக்ஷன் யூனிவர்ஸ் கிட்டே கேளுங்க கேளுங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்கல்ல அதுதான் இது இப்போ உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் ஏன் லா ஆஃப் அட்ராக்ஷன் உங்களுக்கு சரியாக நடக்கிறது இல்லைன்னு ஏன்னா அந்த வயலில் தண்ணி பாய்ச்சும் போது புல்லுருவிகள்லாம் இருக்கும் அந்த புல்லுருவிகள்லாம் நம்ம பிடிங்கி எரிஞ்சாதான் தண்ணி நல்லா பாயும் அதே போல தான் நம்ம மனதில் என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்க இருக்க இந்த ஈர்ப்பு விதி வேலை செய்யாது எப்போ இந்த எண்ணெய் ஓட்டங்கள்லாம் கலையுதோ அதாவது இந்த புல்லுருவிகள்லாம் கலையுதோ அப்போ தண்ணி நல்லா பாயும் அதாவது ஈர்ப்பு விதி நல்லாவே வேலை செய்யும் இந்த ஈர்ப்பு விதியை பற்றி சொல்லணுன்னா பல விடயங்கள் சொல்லலாம் வருங்காலத்தில் அது ஒரு தனி விழியமாகவே நம்ம பார்க்கலாம் சரி இப்போ நம்ம தவம் எப்படி செய்கிறேன்றதை நம்ம பார்த்துடலாம் தவம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க நம் உடலை உறுதிப்படுத்த உடலை நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம் அதே போலதான் நம் மனதை உறுதிப்படுத்த நம் மனதை நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நம்ம தவம் செய்கிறோம் தவம்ன்றது மனதிற்கான பயிற்சி தான் இன்னொரு விடயம் ஒன்று இருக்கு நம்ம எல்லாருமே தினம் தினம் நமக்கு தெரியாமலே தவம் பண்ணிட்டு தான் இருக்கும் அது எப்படி அதுதான் தூக்கம் நம்ம எல்லாரும் தூங்குறது நம்மளுடைய உடல் சோர்வை நீக்கிறதுக்கு தான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உடல் சோர்வு மட்டும் இல்லை மன சோர்வையை நீக்கிறதுக்காகவும் நம்ம தூங்குறோம் இன்னும் சொல்ல போகணுன்னா விழிப்புணர்வு அற்ற தவம் தூக்கம் விழிப்புணர்வு உடைய தூக்கம் தவம் நம்ம தூங்கும்போது இயல்பாகவே மனதின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அதாவது மனதில் உள்ள எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் ஒரு கட்டத்தில் மனம் அமைதியாகும் அப்படி அமைதியாக நம்ம சும்மா இருந்ததுக்கப்புறம் நம்ம விழிக்கும் போது அவ்வளோ புத்துணர்ச்சியாக எந்திரிப்போம் ஆனால் இப்போ பல பேருக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது பல குழப்பங்கள் இருக்குது வாழ்க்கையில் அதனால் மனதின் எண்ண ஓட்டங்கள் குறையாமையே நம்ம தூங்கிடுவோம் அப்படி மனதின் எண்ண ஓட்டங்கள் குறையாமே நம்ம தூங்குறதுனால தான் நமக்கு கனவு வருது நமக்கு நிறைவேறாத ஆசைகள்லாம் அதாவது ஆள் மனதில் பதிந்திருக்கிற எண்ணங்கள்லாம் நிறைவேறின மாதிரி அந்த கனவுகள்லாம் வரும் தூக்கத்தின் போது மனம் இயங்காமல் இருந்துச்சுன்னா நம்ம போது புத்துணர்ச்சியாக எந்திரிப்போம் இல்லைனா நம்ம எந்திரிச்சதுக்கு அப்புறமோ சோம்பேறித்தனமாக தான் இருக்கும் காரணம் தூக்கத்தின் போதும் மனசோர்வு நீங்களை மனம் இயங்கிட்டே தான் இருந்திருக்கு அதனால் கனவுகளற்ற தூக்கத்தை ஒரு நல்ல தூக்கம்னு சொல்லலாம் ஆனா இந்த நல்ல தூக்கத்தின் போதும் நமக்கு கனவுகள் வரும் அது ஏன் முன்பே சொன்னது போலதான் மனம் அமைதியானா உள்ளுணர்வு நல்லாவே இயங்க ஆரம்பிக்கும் எதிர்காலத்தில் நமக்கு எதாச்சும் நடக்க போறது அதெல்லாம் இந்த உள்ளுணர்வு மூலயமா கனவா நமக்கு வெளிப்படும் சரி அடுத்த பகுதியில் தவம் எப்படி பண்ணணும் தவம் பண்ணும்போது என்னென்னலாம் நடக்கும் நம்ம மனம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி இளும் நாட்டிகளுக்கு எதிரான ஒரு பேராயுதமாக மாற்ற முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துடலாம் நன்றி வணக்கம்